ஓம் மகா கணபதி நமக குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடகராசிக்கான வீடியோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமான கிரகமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விட்டிருக்கிறார் அப்ப ஒன்பதாம் மடத்தில் உங்களோட ராசிநாதன் இந்த மாதத்தில் வீட்டு ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒன்று அப்ப ஒரு ஜாதியத்தில் ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் அசுவர் சுவர் எவராயினும் மிஞ்சும் சுபபலன் செய்வான் அப்படின்னு இருக்குங்க அப்ப ஒன்பதாம் இடத்துல இந்த மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் இருக்கறனால இந்த மாத காலகட்டம் எக்ஸாக்டா மற்ற கிரகத்தை அனு அனுசரிக்க காட்டிலும் உங்களோட ராசிநாதன் வலுபடுறதுனால எதனையும் சமாளிக்கக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு வலிமை பெற்ற ஒரு மாதமா இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அது மட்டும் போதான இந்த மாத காலகட்டத்தில் ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகமானது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார் அப்போ ஐந்து குறியன் ஏழாம் இடத்துல உட்காந்துருது மட்டும் இல்லாமல் உச்ச பலம் பெற்று உட்காந்துருக்கார் ஒரு கிரகம் இரண்டு கிரகம் கிடையாது சுக்கரன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தோடு சம்மந்தப்பட்டு உட்காந்துருக்கார் அப்போ இந்த கடக லகனத்துக்கும் சிம்ம லகணத்துக்கும் முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அப்போ இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் உங்களுக்கு செவ்வனே சரியாக உட்காந்துருக்கார் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்னு கனெக்டிவிட்டி வந்துருச்சுனாவே அந்த ஜாதகம் இந்த உலகத்துல சாதனை படைக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்ற சொல்லலாம் அதன் அடிப்படையில் இந்த மாத கிரக நிலையானது உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடம் தொடர்புறார் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உச்ச பலம் பெற்று உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் அதிபதியால் அதிபதியால பார்க்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுங்க உண்மையாலுமே நான் உங்களுக்கு வந்து புகழ் புகழ்ச்சிக்காக புகழணும்னு சொல்ல வரல எல்லா ஜோதிடர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சென்னி தொடங்கிருச்சு தொடங்கிருச்சுன்னு சொல்லி அந்த மனிதனை போட்டு ரொம்ப வாழ்த்த வருத்தறத பார்க்க முடியுதுங்க என்னதான் அஷ்டம சென்னிகளாக இருந்துட்டாலும் கூட தெளிவாக சொல்ல வரேங்க ஒரு கிரகம் தனித்து எந்தவித பலன்களையும் செய்து தர முடியாது அஷ்டமச்சனியும் இருக்கிறது உண்மை தான் ஏன்னா எட்டாம் சனி பகவான் இருக்கிறனால அஷ்டமச்சனி காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணுன்ற விதிங்க அப்போ இருந்துட்டாலும் இந்த விதிகள்லாம் இந்த மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் அஷ்டமச்சனி இருக்குது எந்த ஒரு காரியம் செய்யக்கூடாது அஷ்டமச்சனி இருக்குது எந்த ஒரு காரியம் செய்யக்கூடாதுன்னு போட்டு மனிதனை முடக்கி போடக்கூடிய அளவுகளில் தான் இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கோ தெரியாதோ இந்த மாசி மாத காலகட்டங்கள் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனைவாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்னா இந்த மாத காலகட்டம் தான் ஏன்னா ஐந்தாம் இடம் தான் தன்னோட குலதெய்வ அருளை குறிக்கக்கூடிய இடங்க ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடம் தொடர்பு வரும் போது இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அழியா சொத்துகள் வீடு மனைவாசல் வண்டி வாகன யோகங்கள் பெறதுக்கான ஒரு காலகட்டம் காலகட்டமாக இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுதுங்க அதனால் கடகராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது வீடு முனை வாசல் வாங்கணும் வீடு முனை வாசல் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா யோசிக்காமல் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட செய்யுங்க கண்டிப்பாக அந்த காரியம் தடை தங்கு தடையின்றி நடைபெறதை பார்க்க முடியும் எப்போதுமே நான் வீடு முனை வாசல் வாங்கணும் வீடு முனை வாசல் கட்டணும்னா நான் என்ன செய்வேனாக்கா ஸ்திர மாதங்கள் மட்டும் தான் குறித்து கொடுப்பேன் ஸ்திர மாதங்கள்லாம் என்னங்க வைகாசி மாதமும் ஆவணி மாதமும் கார்த்திகை மாதமும் மாசி மாதம் இந்த நான்கு மாதங்கள் ஸ்திர மாதங்கள் இந்த ஸ்திர மாதங்களில் வீடு முனை வாசல் வாங்கினாலோ கட்டினாலோ அந்த வீடானது பல்லாண்டு காலமானது சேவைத்து நிற்கிறத பார்க்க முடியும் அழியா சொத்துக்களாக இருக்கும் அந்த வீட்டுக்கு எந்த பங்கங்கள் ஏற்படாது அந்த காரியம் அந்த வீடு கட்டக்கூடிய நேரமானது தங்கு தடையின்றி அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ளாரே கட்டி முடிக்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவெடுக்கொண்டிருக்குதுங்க அதனால இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் உறந்த காலகட்டமாக இருக்கு ஐந்தாம் தேதி ஏழாம் தேதி தொடர்பு வருதுனால காதல் எண்ணம் கைவிடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏழாம் தேதி ஏழாம் தேதி சொல்லக்கூடிய வலிமை பெற்று இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டமானது கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும் மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாகவும் ஆதாயங்கள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாத காலகட்டமானது இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால் இந்த கடக ராசிக்காரர்கள் எதுவும் தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அது மட்டும் போதாதுன்னு உங்களுக்கு ராசிக்கு ஆறுக்கும் எட்டுக்கும் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கார் பத்தாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார் இரண்டாம் இடமானது குடும்பஸ்தானம் அப்படின்னால குடும்பம் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குடும்ப அபிவிருத்தி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட குடும்ப உறவுகளை ஏதோ இந்த மாத காலகட்டத்தில் சுபநிகழ்வு நாலு பேத்துக்கு விருந்து குடைக்கிறதோ அமுது போடுறதோ ஏதோ ஒரு சுபகாரியங்கள் இந்த மாசி மாதத்துல இந்த கடகராசிக்காரர்கள் வீட்டிலும் நடக்கிறத பார்க்க முடியுதுங்க அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு நான்காம் இடத்தை குருபகான் பார்க்கறதுனால அழியா சொத்துக்கள் வீடுமனை வாசல் வாங்குவதற்கான யோகங்கள் தன் தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார் ஆறாம் இடமானது ரோகம் சத்ரு எதிரி பகை கடனை குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம் இருந்தாலும் கூட அது உத்தியோகஸ்தானன்ற ஒரு விதியை கொடுக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது எக்ஸாம் எழுதி ப்ரிப்பேர் ஆகி பார்த்துட்டுருக்கீங்கனாக்கா வரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார இந்த கடகராசிக்காரர்களுக்கு அழியா சொத்துகள் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்தமும் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழிலும் வலுவாக பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது புரிவிதிங்க அதனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை ஆறாம் எடுத்து பார்க்கறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் உருவாகும் சொந்த தொழில் அமைத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்ததாக சொல்ல வரேன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இந்த சனி பகவான் இருக்கிறதுனால இந்த எட்டாம் இடம் சனி பகவான் மட்டும் எந்த வித்தியும் பாதிக்கப்பட முடியாதுங்க பாதிப்புன்னு சொல்லவிட முடியாது ஏன்னா சனி பகவானுக்கு இரண்டு பக்கமும் இரண்டு அசுபகரங்கள் சொல்லப்பட்டு இருக்குங்க அப்போ சனியின் வாழைகள் செய்ய முடியாமல் தடுக்கப்படும் அப்போ ராகு பகவானானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பார்த்தீங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் இருந்து சனி பகவானை வந்து நெருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறனால இந்த சனி பகவானின் வலிமை குறைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ சட்ட சிக்கலோ வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அஷ்டம சனி தாக்கங்களே இந்த மாதம் இல்லைன்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு செயல்படலாம் இந்த ஒரு மாத காலமானது எனக்கு தெரிஞ்சாலும் சனி பகவானாலும் எல்லோரும் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்பு கிடையாது குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் அழியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதனால் கடகராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக வந்துட்டு திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடிய வரும் இந்த மாத காலகட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும் ஏன்னா தொழில் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறது உண்மையான விஷயம் தான் ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கிறது நட்டமராசிக்காரர்கள் மட்டும் இந்த மாத காலகட்டத்திலிருந்து மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து செப்டம்பர் மாத காலகட்ட வரலுமே அதிகப்படியான கடன்கள் வாங்குறதோ அழியா சொத்துக்கள்னால பிரச்சனைகள் வர்றதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கம்மி பங்கிக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் எட்டாம் இடம் இருக்கறனால வண்டி வாகன தடைகள் அவ்வப்போது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும் யாருக்கிட்டையும் விதண்டவாதமான பேச்சுகளை வச்சுக்கூடாது கோர்ட்டுகேஸ் வழக்கில் இருந்து கொஞ்சம் தள்ளி விலகி நிற்கிறதே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் யாரோ செய்து குற்றதுக்கு இந்த நேரத்தில் தண்டனை அனுபவிக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும் இந்த மாத காலகட்டத்தில் இல்லைங்க இதுக்கு பிறகு நான் ரெண்டு வருஷ காலத்துக்கு இந்த சனி பவனின் தாக்கம் அஷ்டமத்தில் இருக்கிறனால கொஞ்சம் கனமாக இருக்கணும் இந்த அஷ்டமசனி தாக்கங்களை விடுபடுறதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னாக்கா விநாயக பெருமான வழிபாடு செய்ய தான் பரிகாரமாக இருக்கும் விநாயக பெருமானுக்கு தொடர்ச்சியாக சாயந்தர வேலையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கே திட்டு வந்தீங்கனாக்கா பட்டமரம் தொழிற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருக்கீங்க பெரிய லெவலில் மன பாதிப்புகள் உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லோரும் கிடையாது அதனால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டம் உங்களோட வீட்டில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டம்னு சொல்லலாம் தொழில் வளர்ச்சி தொழில் மூலிமா லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் சொந்தத்தினால் மன மகிழ்ச்சி பொருளாதாரத்தை அபிவிருத்தி தொழிலில் பார்த்தீங்கன்னா மென்மேலும் உயர்ச்சிக்கான உயர்வுக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுங்க அதனால் இந்த மாத கால எனக்கு தெரி வளர்ச்சிமா இருக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் உருவாச்சு முயற்சி எடுத்து வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்